1. வேல் பெறும் நாள். முருகன் தாயான பார்வதி தேவியிடமிருந்து வேல் பெறும் நாள். பலன்: மனவலிமை, தைரியம், தீய சக்திகளுக்கு எதிராக வெற்றி. 2. வீரம் வளர்க்கும் நாள். முருகன் சூரபத்மனின் அசுர சேனைகளுக்கு எதிராக முருகன் போரிட தயாராகும் நாள். பலன்: உடல் மனநலம், ஆர்வம், துணிவு. 3. அசுரனின் பலம் குறையும் நாள். முருகனின் ஆறு முகங்களும் இணைந்து சக்தி பெறும் நாள். பலன்: தீய பழக்கங்கள், எதிர்மறை எண்ணங்கள் குறையும். 4. போரின் வெப்பம். முருகனும் அசுர சேனைகளும் இடையே கடுமையான யுத்தம் நடக்கும் நாள். பலன்: வாழ்க்கையில் இருக்கும் தடைகள், சோதனைகள் நீங்கும். 5. சூரபத்மன் வதம். முருகன் சூரபத்மனை வதம் செய்கிறார். அதாவது தீயதை அழிக்கும் நாள். பலன்: எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு, நீதியில் வெற்றி, ஆன்மீக வெளிச்சம். 6. வெற்றி விழா நாள். சூரசம்ஹாரம். முருகன் சூரபத்மனை அழித்து பூமிக்கு.